ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், டிஸ்பிளேல வர இந்த ஃபோட்டோ பார்க்குறீங்க இல்லைங்களா? இது வந்து வானத்தில் சிவபெருமான் அழகாக காட்சி கொடுக்குற மாதிரி லிங்க வடிவில். சரி, நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க சாய்ராம். இந்த மாதிரி நான் சாய்ராம், நான் காலையில் ஏஞ்சி வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி என் மேகத்தில் இந்த மாதிரியெல்லாம் வேல் மாதிரி நான் பார்க்குறேன், விநாயகர் மாதிரி நான் மேகத்தில் பார்க்குறேன், சில நேரத்தில் நந்தி பகவான் மாதிரி நான் பார்க்குறேன். இந்த மாதிரி நிறைய வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைமாச்சும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிட்டு என்னை கேட்பாங்க, சாய்ராம் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் உண்மையா, சாமி காட்சி கொடுக்குறாரா, எனக்கு எதாவது சொல்லுறாரா, இல்லை காட்சி கொடுக்குறாரா, இல்லை இதெல்லாம் ஒரு மேகத்தோட அமைப்பு அந்த மாதிரி வரும்போது ஒரு அமைப்பை உருவாக்கிது, அதை நம்ம வந்து சாமியாக நினச்சிக்கிறோமா சொல்லிட்டு நிறைய கால்ஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ அனுப்பிச்சு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. சரி, இதை பற்றி நம்ம பேசலாம்னு நினச்சேன்னா எனக்கு அடுத்தடுத்து நம்ம தான் பிரார்த்தனைகள் காலையில் மூன்றரை மணிக்கு ஆரம்பித்தோம்னா தொடர்ந்து பிரார்த்தனை அப்புறம் பூஜைன்னு போகிறதுனால இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட முடியல. ரொம்ப இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இது வந்துட்டு இருக்கு. ஆனால் போடணும் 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 தள்ளி போயிட்டே இருந்தது. சரி, இந்த டைம் வந்து இது போட்டுடலாம். ஏன்னா ஏன் நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணி சாய்ராம் எனக்கு வந்து எனக்கு அந்த வந்து ஒரு அழகாக சொன்னாங்க. அந்த என்ன ஃபோ சொன்ன உருவத்தை சொன்னாங்க, ஆ ஹனுமார் மாதிரி ஒரு ஃபேஸ் தெரியுது சாய்ராம், ஆனால் என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது தெரியவே இல்லை. இல்லை மேகமூட்டமாக தான் தெரியுது, ஆனால் எனக்கு மட்டும் அது தெரியுது. எனக்கு சுற்றி இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர்லாம் கேட்குறேன், அவங்க அம்மா ஹனுமார் மாதிரி தெரியுது பாரு, அந்த முகத்தில் ஒரு தியானத்தில் கண்ணை மூடி உக்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த முகத்தில் அந்த கண்ணுனா இல்லை இல்லை மேகம் தான் அப்படி இருக்குது, எனக்கு கண்ணில் அந்த மாதிரி ஒரு சின்ன அமைப்பு கூட கிடைக்கலன்னு எனக்கு அது மன உளைச்சலாகிடுச்சு. ரொம்ப தத்ரூபமாகவே இருந்தது சாய்ராம். ஆனால் ஃபோட்டோ எடுக்க முடியல அந்த நேரத்தில், எனக்கு ஞாபகம் வரல. அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரிலாம் என் பக்கத்துலேயே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனால் எனக்கு மட்டும் தெரியுது. இல்லை எனக்கு ஏதோ பிரம்மையா, இல்லை நான் ஏதோ தப்பாக நினைக்கிறேன்னா அப்படின்னாங்க. அப்போது இதை பற்றி சரி பேசலாம், இவ்வளோ வருஷம் தள்ளி போடணும், இதுக்கு தான் சந்தர்ப்பம் வந்துருச்சு பேசலாம்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசுகிறேன். சாய்ராம் ஒன்றுமே இல்லை சாய்ராம், கடவுள் நம்மளுக்கு காட்சி தரார் தான். அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அப்பா அதிகமாக ஒரு வார்த்தையே சொல்லுவார். என்ன சொல்லுவார் நம்ம சாயப்பா, உங்களுக்கு கர்மவினை நல்லா நல்லா இல்லைன்னா கடவுள் உங்கள் பக்கத்தில் இருந்தால் கூட இது கடவுள்னு உங்களால் உணர முடியாது. ஆனால் நல்ல நேரம் இருந்தானா கடவுள் தூரமாக இருந்தால் கூட ஒரு பத்து பேர் கடந்து போனால் கூட பக்கத்தில் நின்று அப்படி போனால் கூட ஏதோ ஒரு ஸ்பரிசம், ஏதோ ஒரு சக்தி நம்ம பக்கத்தில் தான் நிற்குது. பத்து பேரில் கூட இந்த ஒரு முகத்தை பார்த்தா ஏதோ ஒரு மாற்றன்றது நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி, இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா சில டைம் நம்மளே பார்த்தோன்னா நம்ம கோவிலுக்கு போவோம்.
திடீர்னு பார்த்தா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே சாமி முன்னாடி நின்று கண் மலர அப்படியே கண் தண்ணீர் விழுந்து கும்பிட்டுட்ருப்பாங்க. சில பேர்கிட்ட கேட்டேன்னா அவங்க சொல்லுவாங்க, சாய்ராம் என்னன்னே தெரியல, நான் அம்மனை பார்த்தாலும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அப்படியே கண்ணில் தார தாரையாக த வந்துடும். அதுவும் குறிப்பாக நல்ல அலங்காரத்தை பார்த்துட்டேன்னா என்னால் முடியவே முடியாது அப்படின்வாங்க. சில பேர் பார்த்தா நார்மலாக போவாங்க. இப்போ ஒரு ஒரு பத்து பேர் ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் ஒரு கோவிலுக்கு போகிறாங்கன்னா ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்மளே கூட எடுத்துக்கோங்களேன், நம்ம சில டைம் கோவிலுக்கு போகும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி சிலிப்பாக இருக்கும். நம்ம வேண்டிகிட்டு இருப்போம், டக்குன்னு ஒரு சிலிப்பு இருக்கும், ஓ அப்போ இந்த விஷயம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ அம் கடவுளோட கிருபை உங்ககிட்ட அந்த நிமிஷம். நம்ம பல டைம் பல கோரிக்கைகள் வச்சுருப்போம், ஆனால் சில நேரத்தில் நடக்கும், சில நேரத்தில் பூ விழும். அந்த மாதிரி தான் இதுவும். நீங்கள் சில நேரம் கடவுள் உங்களுக்கு காட்சி கொடுக்குறார், நீங்கள் எடுத்துக்கலாம். இது அவங்கவுங்க எடுத்துக்கு தான். உங்களோட சொன்ன கல்லுன்னு நினச்சா அது கல் தான், இல்லை இது சாமி தான், சாமி எனக்கு காட்சி கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சா அதுதான். ஏன்னா இது உங்கள் வீட்டில் நான் விட்டுறேன், இதுதான் நானை நான் நம்புவேன். உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா சாய்ராம் இந்த மாதிரி எல்லாம் வரும்போது இந்த தாந்திரிகமாக சொல்லுவாங்க. என்னென்னா இந்த திருவண்ணாமலை, மேருமலை, கைலாஷ் இந்த மாதிரி சில மலையில் இருக்கிற அந்த சித்தர்கள் நிலையில், சித்தர்களாக இப்போ தரிசிக்கும் அந்த நிலையில் இருக்கிறவங்க, ஆன்மீகத்து ஆன்மீகத்தில் ஒரு உயர் நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க குருநாதர் சொல்லுவாங்க. அப்போது நான் நான் நிறைய சித்து திருவண்ணாமலைக்கு போகிறதுனால நான் சாயமாக போகும்போது அவங்களோட ஒருத்தர் தான் சொன்னேன் நம்மளுக்கு அந்த சித்த நிலையில் இருக்கிற ஒரு தீட்சை கொடுத்தாருன்னு. அப்போ அவர் சொல்வார், என்னோடய குருநாதர் வந்து இந்த மாதிரி வானத்தில் லிங்கமாவோ முருகர் மாதிரி வேலோ வரும்போது நம்ம என்ன நம்மளுக்குன்னு மூல மந்திரம் கிடைக்கும் இல்லையா, குருநாதர் சொன்ன அந்த மூல மந்திரத்தை நம்ம அங்கே சொல்லும் போதும் நிறையவா அது பெருகும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நம்ம கூட சொல்லுவோம்ல, சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பாங்க, வீட்டில் நம்ம ஜபம் பண்ணுறதை காட்டிலும் கோவிலில் பண்ணால் பத்து மடங்கு அதிகம். அதே அதே ஜபத்தை வந்து குளக்கரையில் பண்ணும்போது அதோட தன்மை இன்னும் அதிகம். அதோட புனித நதிகள், யாத்திரைகள், புனிதமான யாத்திரை பிரகதியான்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கெல்லாம் போகும்போது அது இன்னும் அதிகமாக கிடைக்கும். அம்பாள் சன்னதி முன்னாடி உக்காந்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அது வந்து ஒரு ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு வரும். அதே சிவபெருமான் சன்னதி முன்னாடி உக்காந்து ஆத்மா ஆத்மா மந்திர ஜபம் பண்ணும்போது அது நிறைய பலனை அதிகமாக அதீதமாக கொடுக்கும்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களில் இருக்க நிறைய அது மாதிரி தான் பண்ணுவாங்க. சித்தர்கள் அந்த மாதிரி இடத்துல போய் தான் உட்காந்து உட்காந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி வானத்தில் இந்த மாதிரி நேரம் வரும்போது இந்த மகான்கள் சித்தர் நிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே நார்மலி சித்த நிலையில் அடைஞ்சவங்க கூட டக்குன்னு அருவரூபமாக போய் இந்த நம்பர் மந்திரத்தை வச்சு அந்த மானத்தை பார்த்து அந்த கடவுளை நினச்சிக்கிட்டு அதை பண்ணுவாங்க. அப்போ அதீத சக்தி கிடைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ நம்ம மாதிரி சாதாரண நிலையில் இருக்கிறவங்களுக்கு கடவுள் காட்சி கொடுக்குறாரு தான் நான் நினச்சிக்குவேன். அந்த நேரத்தில் நம்மளோட கோரிக்கையை நான் வேண்டிக்குவேன். அந்த நேரத்தில் நிறைய பேர் சொல்கிறது நம்மளோட இல்லற வாழ்க்கைக்கு பணம் காசுன்றது இல்லாமல் நம்ம என்ன நம்மளுக்கு நம்ம குருநாதர் நம்மளுக்கு குருநாதர் நாம நாமத்தை சொல்லுவோம், யாரோட நாமத்தை நம்ம சொல்லும் போது அதை சொல்லும் போது அதிகமாக பாஸ் நிறைய சொன்ன பல நூறு டைம் நூறு டைம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நிறைய நேரம் அந்த க்ளவுடில் இருக்காது. கொஞ்சம் நேரம் இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்லும் போது ஒரு நூற்றி எட்டு டைம் சொல்கிறோன்னா மற்ற நேரத்தில் காட்டிலும் அந்த நேரம் சொல்லும் போது அது ஒரு பத்தாயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு பத்தாயிரம் மடங்கு பவராக இருக்கும். நம்ம தொடர்ந்து ஒரு பத்தாயிரம் மடங்கு நம்ம அப்பாவோட நாமத்தை ஓம் சாய்ராம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம உடம்புல எவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது. அதை பார்க்கும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கும்.
நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட அப்பாவோட காட்சி கிடைச்சதுக்கு உங்களுக்கு என்ன கோரிக்கை வச்சுருந்தாலும் அது அப்பா கொடுப்பார். இது ஒரே விஷயந்தான் சாமி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கல்லை பார்த்தா இது கடவுள்ன்றவங்க, ஒரு பேர் இதெல்லாம் சும்மான்ற. நம்ம நம்பிக்கையோ பாபானுக்கு எங்கே போனாலும் அப்பாவோட ஃபோட்டோ பார்க்கும்போது அப்பா நம்மளுக்கு காட்சி கொடுத்தாருன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ நம்ம சந்தோஷப்படுவோம். நான்லாம் வேதனையை ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை நினச்சிட்டாலோ இல்லை இந்த இதை பண்ணணும் போது அப்பா டக்குன்னு ஃபோட்டோவில் ஆட்டோலேயோ பஸ்ஸுலேயோ எதுலேயோ பார்த்தா அப்பா இந்த விஷயத்துக்கு எனக்கு கிளியர் கொடுத்துட்டார், அப்பா காட்சி இருக்குன்னா அந்த மாதிரி தான் நான் அதை நினைப்பேன். நீங்களும் அப்படின்னு நினைங்க. இதை விட்டு இது கற்பனையா அதுன்னு இல்லாமல் கடவுள்னு நீங்கள் நினைங்க, அவர் உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கிறாருன்னு நினைங்க. கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே நல்லா வந்தாலே நம்ம என்ன நினைக்கிறோமோ உடனே நடக்கும். உங்களோட கேள்வி வேறு எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.